நம்ம உடம்பு ஒரு பெரிய கோட்டை. அந்த கோட்டையை காக்கிற சூப்பர் ஹீரோஸ் தான் T cells. Cancer cells, virus மாதிரி கெட்ட விஷயங்கள் கோட்டைக்குள்ள வந்தா உடனே சண்டை போட்டு அந்த கெட்டவங்களை அழிச்சு நம்ம உடம்ப காப்பாத்துறது தான் இவங்களோட வேலை. கேன்சர் வந்தா இந்த டி செல்ஸ் ரொம்ப நேரம் சண்டை போட்டுட்டே இருக்கணும். இப்படி ரொம்ப நேரம் சண்டை போடும்போது சோர்வடைஞ்சிடுறாங்க. எனர்ஜி இல்லாம போயிடுது. வெளியே இருந்து சண்டை போட சொன்னாலும் என்கிட்ட எனர்ஜி இல்லப்பான்னு சொல்லி சண்டை போடாம ஒதுங்கிடுறாங்க. இதுக்கு பேரு தான் டி செல் சோர்வு, டி செல் எக்ஸாஷன். இதுதான் கேன்சர் வைத்தியத்துல பெரிய பிரச்சனை. இப்போ வரைக்கும் எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, டி செல்ஸ் வெளியில இருந்து வர்ற அழுத்தம் இல்லனா கெட்ட சிக்னல்ஸ்னால தான் சோர்வாகுதுன்னு நினைச்சாங்க. ஆனா இந்த பேப்பர் ஒரு பெரிய ரகசியத்தை உடைச்சிருக்கு. சோர்வுக்கு காரணம் வெளியில இல்ல, டி செல்ஸோட வீட்டுக்குள்ளேயே இருக்கு. அதுதான் புரோட்டியோடாக்சிக் ஸ்ட்ரெஸ். செல்ஸ் உயிர் வாழ நிறைய புரோட்டீன்களை தயாரிக்கும். இந்த புரோட்டீன்கள் எல்லாம் கரெக்டா மடிஞ்சிருந்தாதான் ஒழுங்கா வேலை செய்யும். இத ஒரு கயிறுன்னு வச்சுக்கலாம். கயிறு சரியா திரிச்சாதான் தாங்கும். ஆனா டி செல்ஸ் ரொம்ப நேரம் சண்டை போடும்போது உள்ளுக்குள்ள புரோட்டீன் தயாரிப்பு வேகமா நடக்குது. அப்போ நிறைய தவறா மடிஞ்ச புரோட்டீன்கள், அதாவது மிஸ்ஃபோல்டட் புரோட்டீன்ஸ் உருவாகிடுது. இந்த தவறான புரோட்டீன்ஸ் எல்லாம் டி செல்ஸ்குள்ளேயே குப்பையா சேர்ந்து செல்ல உள்ள இருந்தே விஷமாக்குது. இந்த புரோட்டீன் குப்பை விஷம்தான் டி செல்ஸை சோர்வடைய செய்யுது. இதுக்கு தான் டெக்ஸ்பிஎஸ்ஆர்னு பேர் வச்சிருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள் செஞ்சது இதுதான். சும்மா இருக்கும் டி செல்ஸை எடுத்து அதுல செயற்கையா புரோட்டீன் குப்பையை டெக்ஸ்பிஎஸ்ஆர் உண்டாக்குனாங்க. உடனே அந்த டி செல்ஸ் சோர்வடைஞ்சு சண்டை போடாம ஒதுங்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி புரோட்டீன் குப்பை தான் சோர்வுக்கு நேரடி காரணம்னு நிரூபிச்சிட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த புரோட்டீன்களை சரியாக மடிக்காம குப்பையா உருவாகிறதுக்கு காரணமா இருக்கிற சில சப்ரோன் புரோட்டீன்களான டெக்ஸ்பிஎஸ்ஆர்ஏ ஒரு மருந்து மூலமா தடுத்து நிறுத்தினாங்க. இப்படி டெக்ஸ்பிஎஸ்ஆர் தடுக்கப்பட்டதும் சோர்வடைஞ்ச டி செல்ஸ் திரும்பவும் புத்துயிர் பெற்று கேன்சர் செல்களை அழிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த பேப்பர்ல என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த குப்பையை சுத்தம் செஞ்சா, அதாவது டெக்ஸ் பிஎஸ்ஆர்ஐ தடுத்தா டி செல்ஸ் ஐ திரும்ப வேலை செய்ய வைக்கலாம். இது கேன்சர் சிகிச்சையில ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கும். இந்த researchpaper பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்டில சொல்லுங்க.